WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ, இது மதர் ஸ்டுடியோ. நாங்கள் எங்கே இருக்கோம்னா போரூரில் இருக்கோம். போரூரில் பூர்விகா ஹோம் அப்ளைன்ஸ் ஆப்போசிட்டில் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் வந்து இருபத்தி மூணு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கோம். நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி மெயினாக வந்து நம்ம வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வெட்டிங்கில் வந்து traditional photography, candid photography, traditional videography, candid videography, cinematic style videography, drone, மற்றபடி எல்லாமே பண்ணுறோம். ஏ டு இசட் ஈவெண்ட்டில் எல்லாமே பண்ணுவோம். ஃபோட்டோகிராஃபி வந்து மெயினாக பண்ணுறோம். ஓகேங்களா? இது அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி ஷூட்ஸு, அப்புறம் baby shoot, new born, kids. இதுக்கு நம்ம ஒரு பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்கோம். Two thousand eight hundred square ஃபீட்டில் நம்ம ஸ்டுடியோ இருக்கும். பார்த்தீங்கன்னா அவுடோர் செட்டு இன்டோரில் இருக்கும். அவுடோரில் நீங்கள் என்னென்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இன்டோரில் வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஏர் கண்டிஷன்டு. ஓகேங்களா? இப்போ வெயில் எல்லாம் நம்ம வந்து எனி டைம் ஷூட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் மேட் ஸ்டுடியோ நம்மள்ட்ட இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஃபிஃப்டி ப்ராப்ஸ் இருக்குது. பேபி ஷூட்டுக்கு fifty more than fifty propses இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மெட்டர்னிட்டி ஷூட்டுக்கு கவுனு, டயராஸு, மற்ற எல்லாமே வச்சுருக்கோம். ரெண்டலுக்கும் வரும் நம்ம ஸ்டுடியோ. நெக்ஸ்ட் வந்து நம்ம கிளைண்ட்டுக்கும் ஸ்ட்ரைட்டாக ஷூட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஃபோட்டோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நல்ல பிக்சர் குவாலிட்டி. நம்மகிட்ட என்ன மாதிரியான கேமராஸ்?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லேட்டஸ்ட்டு இஓஎஸ் ஆறு mark two, R six mark two, Sony mark four, வீடியோக்கு பார்த்தீங்கன்னா எஃப்எக்ஸ் தேர்ட்டி, எஃப்எக்ஸ் த்ரீ, அந்த மாதிரி லேட்டஸ்ட்டு எக்யூப்மெண்ட்ஸ் தான் வச்சுருக்கோம். கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்லைன் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபேமிலிஸ் இருக்காங்க. அதாவது ஃபேமிலியாகவே நம்மள்ட்ட பண்ணுறதுக்கு ஒரு இரநூறு பேர் இருக்காங்க. ஏன்னா இது எதனால பில்டப் ஆச்சு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க இருக்காங்க. நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு என்கேஜ்மெண்ட்டு, வெட்டிங்கு, அதாவது அதே ஃபேமிலியில் engagement, wedding, baby shower, new born shoot, kids one year baby shoot, birthday shoot அப்படின்னு ரெகுலராக எடுத்த தான் நிறைய. அதாவது ஒரு தடவை வந்துட்டு கஸ்டமர் போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. ரெகுலர் கஸ்டமர் நம்மள்ட்ட அந்த மாதிரி தான் நம்ம நம்மளோட ஸ்ட்ராட்டஜி போயிட்டு இருக்கு. அதனால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்துக்கு மேலே எடுத்துருப்போம் வெட்டிங்ஸ் மட்டும். பர்த்டே எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பண்ணிட்டு இருப்போம். பேபி ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நின்று பேசிட்டு இருக்க செட்டே நம்ம ஸ்டுடியோவில் உள்ள செட்டு தான். இந்த மாதிரி ஒரு எட்டு செட் இருக்கு, ரியல் செட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, ஒரு லைவா வந்துட்டு இறங்கலாம். ஏன்னா சம் ஸ்டுடியோஸ் பார்த்தீங்கன்னா கிளாத் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கிளாத்ல வந்து இந்த அளவுக்கு டெப்த் கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து எடுக்கும்போது ஒரு டெப்த் இருக்கும், பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அவுடோர் ஃபீல் வரும். ஃபுல்லாக ஏர் கண்டிஷன். இப்போ மெட்டர்னிட்டி ஷூட்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அவுடோரில் வந்து ஹேண்டில் பண்ண முடியல நம்மளால. ஏன்னா டயர்ட் ஆயிடுறாங்க, அந்த மாதிரி நிறைய இதாகுதா. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ப்ராப்ளமே கிடையாது. மெட்டர்னிட்டி வராங்களா, நல்லா எனர்ஜெட்டிக்காக ஏசியில் ஷூட் பண்ணிட்டு அழகாக போகலாம். இன்னொன்று ஸ்வெட் ஆகாது.
ஸ்வெட் ஆகாது. பிக்சரை வந்து ரீடச் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எவ்வளோ ஹை ரெசல்யூஷன் எடுத்தாலும் ஸ்வெட்டிங் வந்ததுன்னா நம்ம ரீடச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப கேதர் பண்ணி இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு எட்டு செட்டு போட்டிருக்கோம் உள்ள. அது இல்லாமல் இங்கேயே கிரீன் மேட் ஸ்டுடியோ வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பேபி பேபி ப்ராப்ஸ் ஒரு ஐம்பது இருக்கும் நம்மள்ட்ட. பேக் ட்ராப்ஸ் எல்லாமே சேர்த்து செட்டப்பாக ஒரு ஐம்பது இருக்கும்.
ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி வெரைட்டியில் பண்ணுறீங்க? நிறைய கலர்.
ஆ ஃபோட்டோ ஆல்பம் பார்த்தீங்கன்னா ஆல்பம் நிறைய மாடல்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஆல்பம் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஆல்பம் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டீபாய் மாதிரியே பண்ணி தரோம். இப்போ வீட்டில் டீபாய் மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் தேவைன்னா மட்டும் அதை நீங்கள் கஸ்ட் வர்ற உங்களுக்கு ரொம்ப வர்றாங்க கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பாருங்க, அதில் எங்கள் ஆல்பம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது எதுக்காக பண்ணோம்னா நிறைய கிளைண்ட் என்ன சொன்னாங்கன்னா, என்னப்பா பண்ண போகிறோம், ஆல்பத்தை போட்டு பீரோவில் தானே தூங்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு கஸ்டமர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இல்லைங்க நான் உங்களுக்கு வேற மாதிரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீ பாய் ஆல்பம் ஒன்று பண்ணி கொடுத்தோம். அது என்னன்னா மேலே வந்து ஃபுல்லாக அக்கர்லிக்கில் போட்டு கிளாஸ் மாதிரி நல்லா திக்னஸாக போட்டு கொடுத்துட்டோம். அது மேலே அவங்க விருப்பப்பட்டா வர்றவங்கள்ட்ட சோஃபா பக்கத்துலேயே வச்சிருப்பாங்க, உள்ளே ஓப்பன் பண்ணி பாருங்க ஆல்பம் இருக்குன்னா பார்க்கலாம், இல்லைன்னா கொடுக்க தேவையில்ல, மேலே காஃபி வச்சா சாப்பிட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் ஆல்பம் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அது ஷீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டைப்பு எயிட் டைப்பு அது மாதிரிலாம் போட்டு தரோம். அதுக்கு நாங்கள் வச்சுக்க பேர் த்ரீ ஸ்டார்னா மூணு மூணு டைப் ஆஃப் ஷீட்ஸ் போடுவோம். ஃபைவ் ஸ்டார்னா அஞ்சு டைப் ஆஃப் ஷீட்டு, செவன் ஸ்டார்னா ஏழு டைப் ஆஃப் ஷீட் போட்டு கொடுப்போம். சைஸ் வந்து twelve into thirty six, twelve thirty two, fifteen twenty four, இது மாதிரி எல்லா இதுலேயுமே அவைலபிள் இருக்குது. Photo frames, sublimations item. Sublimation item வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேல டெலிவரி பண்ணுவோம். ஒன் டேல மக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் என்ன ப்ராசஸிங் டைம் அதுதான் இமீடியட் இமீடியட்டு கொடுத்துருவோம். மக்கு, கீ செயின், பில்லோஸு எல்லாமே இமீடியட்டாக, ஏன்னா மிஷினு பிரிண்டிங் எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். டிசைனிங் மொத்தம் கொண்டு எல்லாமே நம்ம பண்ணுறதுனால இமீடியட்டான டெ டெலிவரி. ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்காகவும் கொடுப்போம், ஐநூறு ஆயிரம் ஃப்ரேம் வரைக்கும் பண்ணி கொடுப்போம். ஸ்பாட்டில் வந்து ஸ்பாட்லேயும் உடனே பண்ணி தர்றது. அது இமீடியட்டாக ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்த இமீடியட்டாக மக்கில் தர்றது கார்பரேட் ஈவெண்ட்ஸுக்கு. அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இமீடியட்டாக அடித்து அப்பயே கொடுத்துருவோம். அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
இப்போ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து வெளியில போய் இப்போ பீச்சில் போய் எடுக்க சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது அவுட்டோர் லைட்டிங் நல்லா இருக்குங்களா இல்லை இன்டோர் லைட்டிங்?
அதாவது இப்போ பீச்சில் எடுக்கிற ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு six to seven thirty correct time. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் ஷேடோ வந்துடும், நோ ஷேடோ, ஃபேஸ் ஷேடோ எல்லாமே வந்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எவ்வளோ தான் ஸ்கிம்மர் போட்டு ஸ்கிம் பண்ணாலும் பேக் ட்ராப் எரியும். பேக் ட்ராப் வந்து பேர்ன் அவுட் பேர்ன் அவுட் ஆகாமல் ஒயிட்டாக ப்ளீச் ஆகிடும். அதே மாதிரி இருக்கும். அதே இன்டோர் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இந்த டைமில் வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா இன்டோர் தான் பெஸ்ட்டு. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்ஸ் இன்டோரில் எடுத்துடலாம். காலைல போய் இப்போ நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா ஒரு ப்ரீ வெட்டிங்னா காலையிலே போயிடுவோம் பீச்சுக்கு. ஒரு சிக்ஸ் டு செவன் தேர்ட்டி முடிச்சுட்டு வந்துட்டு நேராக இங்கே ஷூட் பண்ணிடுறோம். அதாவது வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி பொறுத்தளவில் ஒரு கேண்டிட் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோகிராஃபியில் ஃபோட்டோவில் புக் பண்ணிங்கன்னா மினிமம் வந்து ரிசப்ஷன் அண்ட் வெட்டிங்க்கு ஒரு மூவாயிரம் ஃபோட்டோஸாவது எடுக்க வேண்டியிருக்கு இன்னைக்கு சூழ்நிலை. ஏன்னா டிஜிட்டல் ஆகி போச்சு, எல்லாத்தையும் எடுக்கிறோம். எடுத்துட்டு இதில் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம் பண்ண முடியும். ஏன்னா two two hundred to two fifty photos போட்டிங்கன்னா தான் ஒரு ஆல்பமோட ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோட்டோஸ்லாம் போட்டிங்கன்னா சீட்டோட இது வந்து அதிகமாகும். அது என்னன்னா ஜஸ்ட் ஒன்னோட ஒன்று பின் பண்ணி தான் பண்ணுறோம். அப்படி பின் பண்ணி பண்ணும்போது என்னன்னா நீங்கள் அதிகமான ஷீட்ஸ் போகும்போது பிரட்டி பார்க்கும்போது அது டென்சிட்டி அதிகமாக இருக்கா, பிச்சிட்டு வந்துடும். ஸோ இது ரொம்ப கான்சியஸாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மேக்ஸிமம் இரநூறு ஃபோட்டோஸ் தான் ஒரு ஆல்பத்தில் போடுறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஷீட்ஸ் இவ்வளோ வரும் இதில் பண்ணுறோம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரேப்பர்லாம் வேற மாதிரி பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய பண்ணித்தரோம். இல்லை இல்லை எங்கள் பேக்கேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோட்டோஸ் மேலே பேக்கேஜில் இருக்காது. எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு அப்படின்றது வந்து தேர்ட் ஆல்பம் தான் போடுவோம். ரிசப்ஷனுக்கு ஒன்று வெட்டிங் ஒன்று போட்டுட்டு ஐநூறு ஃபோட்டோக்கு மேலே செலக்ட் பண்ணிங்கன்னா அது தேர்ட் ஆல்பம் தான் வரும். அதனால இதில் வந்து எங்களுக்கு பெரிய சவால்லாம் எதுவுமே கிடையாது. டிசைன் பண்ண எங்கள் ஒர்க்கோட ஃப்ளோ பார்த்தீங்கன்னா எடுக்கிற ஃபோட்டோஸை லைட்டாக கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அது எடுக்கிறத அப்படியே அனுப்பிச்சிட மாட்டோம். கலர் கரெக்ஷன் பண்ணிவிட்டு எங்களுக்கே டெக்னிக்கல் இஷ்யூலாம் டெலிட் பண்ணுவோம். டெலிட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதில் அதை திரும்ப டிசைன் பண்ணி திரும்ப உங்களுக்கு பிடிஎஃபோ அதில் சென்ட் பண்ணுறோம். அந்த பிடிஎஃபை பார்த்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்கிற பட்சத்தில் அதையும் சரி பண்ணி அனுப்பிச்சுடுவோம். அனுப்பிச்சுட்டு ஃபைனலாக தான் பிரிண்ட் பண்ணுவோம். அதாவது எப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் ஆல்பம் ரெடி ஆகும். எங்களை பொறுத்தளவில் நாங்கள் எவ்வளோ பண்ணுறது இல்லை. அதே மாதிரி சைஸ் ஃபர்ஸ்டே காமிச்சிருவோம். இப்போ டுவெல் தேர்ட்டி டூ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தெரியுமா, ஸ்கொயராக அப்படி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆல்பம் வச்சிருப்போம் டுவெல் தேர்ட்டி டூ சைஸ். ஒருத்தர் லென்த் அப்படி சினிமா ஸ்கோப் மாதிரி வேணும், அது டுவெல் தேர்ட்டி சிக்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு போர்ட்ரைட் பிடிக்கும், ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல் இப்படி பண்ணுவோம் சைஸில். அந்த மாதிரி நிறைய வேரியபிள் ஆல்பம்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு ஆல்பம் வெட்டிங் ஆல்பம் எடுத்தோடனே நாங்கள் கொடுத்த ஸ்பீடில் நீங்கள் எடுத்த ஸ்பீடில் நாங்கள் கொடுத்துருவோம். மறுநாளே டிரைவில் போட்டு அனுப்பிச்சிருவோம். ஏன்னா எங்களுக்கு கூகுள் டிரைவ் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு ஆப்ஷன் வந்து ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். ஒரு பின் நம்பர் கேட்கும், பின் நம்பர் போட்டோன்னே ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனோடனே ஹார்ட் சிம்பிள் மாதிரி காமிக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் எங்களுக்கு ஆல்பம் வந்துடும். எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இது நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்களோ அதுலேருந்து த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். அதாவது டிஜிட்டல் காப்பி வந்துடும். ஆல்பத்தோட டிஜிட்டல் காப்பி ஃபார் கரெக்ஷன்ஸுக்காக உங்களுக்கு வந்துடும். அந்த கரெக்ஷன் நீங்கள் பண்ணி முடிச்சுன்னா அதுலேருந்து டூ டேஸ் தான் எங்களுக்கு ஆல்பம் டெலிவரி. ஒன் டேலாம் ஆல்பம் டெலிவரி பண்ணியிருக்கோம். காலையில் எடுத்த ஆல்பத்தை ஈவினிங்லாம் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? காலையில் வெட்டிங் முடிச்சுட்டு வருவாங்க, ஈவினிங் ஆல்பத்தை கொடுத்துருவோம். மொதல் நாள் எடுத்த ஆல்பத்தை டிசைன் பண்ணி பிரிண்ட் பண்ணி மறுநாள் காலையில் வெட்டிங் முடியறதுக்குள்ளெல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்குது. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இது கஸ்டமரோட இது, அதாவது ஆப்ளிகேஷன் பொறுத்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுப்போம். ஒரு சில பேர் எடுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செலக்ட் பண்ணாமலாம் இருக்குது. அவங்களுக்கு டிரைவ்ல அமிச்சாச்சு, பென் டிரைவ்ல கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்லேயும் அமிச்சாச்சு. அமிச்சிட்டு அதை வந்து நம்ம கால் பண்ணும்போது இல்லைங்க சொல்கிறேன் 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 அப்படின்னு வச்சுக்கவங்களாம் இருக்காங்க. பட் என்னன்னா இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் வெயிட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, என்ன மட்டும் கிடையாது, ஃபோட்டோகிராஃபர்ஸ் டோட்டல் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கும் ஒரு பெரிய பிரச்சனைனா டேட்டா மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய ப்ராப்ளம். டேட்டா போயிடுச்சுன்னா கிடைக்கவே கிடைக்காது. உண்மையை சொல்ல போனால் டேட்டா போயிடுச்சுன்னா நம்ம நம்மளோட உயிர் போகிற மாதிரி தான் அது. நம்ம உயிர் போகிற மாதிரி தான், திரும்ப வராது. அந்த மாதிரி தான். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ரெக்கவரி பண்றாங்க அது பண்றேன். ரெக்கவரி பண்றதுன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு. இதுல ஹார்ட் டிஸ்கோட இது அதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க்காரங்க த்ரீ இயர்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு வேரண்டியே தராங்க. த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த ஹார்ட் டிஸ்க்கு ஒர்க் ஆகிறதில்ல. சொல்ல போனா இதான் நடக்குது. அதனால எல்லாருமே சொல்றேன், இதுக்கு என்னோட ஸ்டுடியோக்கு மட்டும் இல்லை, எல்லா போட்டோகிராஃபருமே அவஸ்தைப்படுறாங்க. இது மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் செலக்ட் பண்ணி கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு செட்டு. இது வந்து ஒரு வீட்டோட ஃப்ரண்ட் கார்டன் மாதிரி பண்ணியிருக்கோம். இதுலேயும் நம்ம pre wedding, post wedding, maternity என்ன வேணால் பண்ணிக்கலாம். அழகா இந்த இடத்துல உட்காந்து எடுத்த ஸ்னாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது வேணா அண்ணாட்ட கொடுக்குறோம், போட்டு விடுவார். இது பார்த்தீங்கன்னா இப்போ இதில் மெயின் ப்ராப்ளமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன் ஃபோட்டோகிராஃபியில் சந்திக்கிற மிகப்பெரிய விஷயமே பட்ஜெட் தான். இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷமா சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணுறதுக்கு காரணம் வந்து எங்கள் பட்ஜெட்டும் ஒன்று சொல்லலாம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு நீட்டான பட்ஜெட், அதாவது சீப்பான பட்ஜெட்னு சொல்லவே மாட்டோம். நீட்டாக ரீசனபிளான ஒரு பட்ஜெட்டில் நல்ல ஒர்க் தரோம், நல்ல ஹை குவாலிட்டி ஒர்க் தரோம் அப்படின்றது எங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தவங்க, ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்கவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா எப்படின்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு அதான் சொல்லலாம், ஒரு இரநூறு ஃபேமிலி சர்க்கிளே இருக்காங்க. அதாவது அடுத்தது பர்த்டே, அடுத்தது என்கேஜ்மெண்ட்டு, ஃப்ளெக்சிபிலிட்டி. நாங்கள் நூறு சதவீதம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக ஒர்க் பண்ணுறோம். கரெக்ஷன்ஸு அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரேம் கூட நல்லா ஒர்த்தாக தான் கொடுப்போம். சும்மா ஏனோ தானோ அப்படிலாம் கிடையாது. காம்ப்ளிமெண்ட்ரி ஃப்ரேம் கூட நல்லா ஒர்த்தாக கொடுப்போம். ஆல்பம்னு டிஸ் வந்துடுச்சிங்கன்னா பார்த்து ஒரு சில கஸ்டமர்ஸ் எங்கள்கிட்ட புதுசாக வர்றாங்க, ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு என்ன எல்லாரும் எடுக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறவங்க, ஆஃப்டர் எங்கள் ஒர்க்கு அவுட்புட் பார்த்துட்டு ஓ இது நல்லா இருக்குப்பா, இது மாதிரி நான் எதிர்பார்க்கலாமான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். பட்ஜெட் வந்து இன்னைக்கு வந்து நான் ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு. ரொம்ப எங்களுக்கு ட்ராஜடியாக தான் இருக்கு. இன்னைக்கு ஒர்க் பண்ணுறது ரொம்ப போராட்டமாக தான் இருக்கு. ஏன்னா கொடுக்குற பட்ஜெட்டுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்கு. ஒன்றும் பெருசாலாம் இந்த ஃபோட்டோகிராஃபி பிஸ்னஸ்ல இப்போதைக்கு கெயினோ எதுவுமே பார்க்க முடியல, இப்படிதான் போயிட்டு இருக்கு பொழப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதர் ஸ்டுடியோ. மதர் ஸ்டுடியோ வந்து டூ தௌசண்ட் டூவில் ஆரம்பித்தோம். எங்கள்கிட்டேருந்து வெளியில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மேலே கடை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல ஆட் நிறைய டெக்னீஷியன் நாங்கள் வந்து ஒன்றுமே அதாவது ஃபோட்டோகிராஃபி சம்மந்தம் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து ஒர்க்கு கற்றுக்கிட்டு இன்னைக்கு ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, டிசைனராக, எடிட்டராக நிறைய பேர் வெளில போயிருக்காங்க.
நல்லா இருக்காங்க. இந்த எதுக்கு சொல்றேன்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மதர் ஃபோட்டோகிராஃபி வந்து வ வளர்ந்துச்சு. இது என்னோட இது மட்டும் கிடையாது, என்கிட்ட ஒர்க் பண்ணவங்க எல்லாரும் தான் இதுக்கு வந்து பில்லராக இருந்தாங்க. இந்த பில்லர்னால தான் இந்த பில்டிங் நிற்கிது. இருபத்தி மூணு வருஷமா இந்த பில்டிங் நிற்கிது. இவ்வளோ பேர் கஸ்டமர்ஸை கொண்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கோம். எங்கள் பிஸ்னஸ் பொறுத்தவரை டெக்னீஷியன்ஸ் அண்டு கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட பிஹேவ்னஸ்ஸு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோகிராஃபரோட பிஹேவ்னஸ்ஸு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா,
கேமராமேன் பொறுத்த வரைக்கும் டைமிங்ன்றது எந்த அளவுக்கு முக்கியம்?
கேமராமேன் பொறுத்த வரைக்கும் எங்கள் எங்களோட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே டைம் பார்க்காம ஒர்க் பண்ணுவாங்க. நைட்டு ரெண்டு மணி வரைக்கும்லாம் எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. நாலு மணிக்கு போயிட்டு, அதாவது எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் கால் கடுக்க பன்னெண்டு மணி நேரம் நின்று ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. காட் கிரேஸ் அவங்களாம் வந்து உண்மையிலே ஹெல்த்தாக இருக்கணும், ஹெல்த்தை நல்ல விதமாக இருக்கணும், இருந்து எங்களுக்கு ஒர்க் பண்ணணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, அதாவது ஃபோட்டோகிராஃபர்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. அது வந்து யாருக்கு தெரியுமா, சொல்லியிருப்பாங்களா சொல்லிருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு நபரை தேர்ட் பர்சனை வந்து அனு அனுமதிக்கிறாங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃபரை மட்டும்தான். ஏன்னா ஒரு பொண் ஒரு அதாவது ஒரு அந்த மணமேடையில் ஒரு பொண்ணு, அதாவது பிரைடு இருக்காங்க, பிரைடு கிட்ட அந்த இடத்துல போட்டோவை காமிச்சு அவங்களுக்கும் சிரிச்சு பேசி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்னோன்யமா இருப்பாங்க. இதுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து இது வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா இருபத்தி மூணு வருஷமா நாங்கள் வந்து எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாம ரன் பண்ணிட்டு இருக்கோம். திரும்பவும் பண்ணுவோம். ஏன்னா எங்கள்கிட்ட உள்ளவங்க எல்லாருமே ஜென்யூன் பர்சன்ஸ், நீட்டான பர்சன்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா அப்ரோச்லேருந்து எல்லாமே பேச்சுலேருந்து நீட்டாக இருக்கும், அழகாக பண்ணிட்டு அழகாக வந்துட்டு இருக்கோம். இதுதான் எங்களுக்கு ஒரு நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து வே ஆஃப் ஒர்க்கிங், டிசைனராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், கஸ்டமர் சொல்கிற கரெக்ஷனை கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த விதமான குறையும் இல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தால் கூட கஸ்டமர்கிட்ட காமிச்சு விட்டோம், அதை எப்படியாவது பண்ணி அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து சிஜியில் பண்ணுறதெல்லாம் கேட்பாங்க, இப்படி வேணுங்க அப்படி வேணுங்கன்னு பண்ணி கொடுக்குறோம். ஏதோ பண்ணி அவங்க ஏற்ற எதிர்பார்த்தது பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்கோம், இனிமே பண்ணுவோம்.
இப்போ அவுட்டோர் ஷூட்டிங் பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போறீங்க சென்னைக்குள்ள?
ம் சார் அவுட்டோர் வந்து கிளைண்டோட ஆப்ஷன் தான் சார். கிளைண்ட் வந்து ஃப்ளைட்டு போட்டு கொடுத்தா துபாயில் கூட போய் பண்ணியிருக்கோம், பண்ணுவோம். அது கிளைண்டோட ஆப்ஷன் பொறுத்து தான். கிளைண்ட் என்ன விரும்புகிறாங்களோ அதை பொறுத்து தான்.
எங்க வேணா போறீங்க?
எங்கே வேணால் போவோம். அது ஃபோட்டோகிராஃபர் தானே, கூப்பிட்டா எங்கே வேணால் போய் தான் சார் ஆகணும். இந்த சர்வீஸ் எல்லாம் இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். சர்வீஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு ரோடு, வடபழனி டு போரூர் ரோட்டில் சரவணபவன் ஹோட்டல் தாண்டி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூர்விகா ஷோரூம் இருக்கும். அதாவது ஹோம் அப்ளையன்சஸ் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏஆர்எஸ் கார்டன் இருக்கும். ஏஆர்எஸ் கார்டனுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பூர்விகா ஷோ ஷோரூம் இருக்கும். அதுக்கு நேர் ஏற்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்ம மதர் ஸ்டுடியோ இருக்கும், லொக்கேட் ஆகிருக்கு. இது எங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine double eight four one eight six one five nine, nine double eight four zero two six one five nine, nine double eight four zero five six one five nine, nine double eight four zero eight six one five nine. Insta page வந்து மதர் ஸ்டுடியோ சென்னை அப்படின்னு தெரியும், அதில் பாருங்கள். இன்ஸ்டா பேஜ் பார்க்குறவங்க mail I D mother studio print at Gmail dot com. நன்றி, வணக்கம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.